ஞானசம்பந்தர் அருள் வாக்குப்படி பாடியாடும் மெய் பக்தருக்கு அருள் செய்யும் முத்தினை பவளத்தை தேடி மாலையன் காண ஒண்ணா தவத்திருவினை கூடி ஆடவர் கைதல கோட்டூர் நற்கொழுந்தே என்றழுவார்கள் நீடு செல்வந்தராகி இவ்வுலகினே நிகழ்த்தரு புகழார் என்று ஞானசம்பந்தர் வாக்கு. இங்கே வந்து வழிபடக்கூடியவர்களுக்கு எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கும். பாடியாடும் மெய் பக்தருக்கு நிலைத்த செல்வமும் நீண்ட ஆயுளும் எல்லா விதமான புகழும் கிடைக்கக்கூடிய க்ஷேத்திரமாக விளங்கக்கூடியது இந்த கொழுந்தீஸ்வரர் சுவாமி க்ஷேத்திரம். சுவாமி அம்பாள் எப்பவும் பார்த்துட்டே இருக்கிறதுனால இங்கே வரவங்களுக்கு குடும்பத்தில் எல்லா விதமான கஷ்டங்களும் எல்லா விதமான குழப்பங்களும் நீங்கி அவங்க எல்லாம் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். தேவேந்திரன், அரம்பை, பிரம்மன் ஆகிய மூவரும் இங்கே சுவாமியை வழிபட்டு தேவேந்திரன் பிரம்மகத்தி தோஷம் நீங்கிய க்ஷேத்திரம். அரம்பைக்கு எல்லா விதமான சாபங்களும் நீங்கிய க்ஷேத்திரமாக இருக்கக்கூடியது. அரம்பை சாபங்கள் நீங்கும் பொருட்டாக சமீவனம் என்று சொல்லக்கூடிய வன்னி ஸ்தல விருட்சத்தின் அடியிலே அக்னி உண்டு பண்ணி இந்த அக்னி மேலே தபசிருந்து அந்த சாபங்களை போக்கி தேவலோகம் சென்றதாக ஐதீகம்.
ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம கோட்டூர் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கொழுந்தீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மன்னார்குடியிலிருந்து திருத்துறைப்பூண்டி செல்லும் சாலையில் மன்னார்குடியிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோட்டூரானது அமையப்பட்டிருக்கு. மன்னார்குடியிலிருந்து திருத்துறைப்பூண்டி செல்லும் பேருந்தில் பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய கோட்டூரில் அருள் பாலிக்கக்கூடிய கொழுந்தீஸ்வரர் ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் நூற்றி பதினொன்றாவது ஆலயமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய கோட்டூரில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த கொழுந்தீஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தி நாலு ஆலயங்களில் நூற்றி எழுபத்தி ஐந்தாவது தேவார தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் கொழுந்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் தேனாம்பிகை என்றும் மதுராபாசினி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த ஆலயத்தோட தலவிருட்சமாக வன்னி மரம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தில் ஒம்பது தீர்த்தங்கள் வந்து காணப்படுது. முள்ளியாறு, சிவகங்கை, பிரம்ம தீர்த்தம், சிவதீர்த்தம், மண்டை தீர்த்தம், அமுத தீர்த்தம், இந்திர தீர்த்தம், விஸ்வகர்ம தீர்த்தம், ரம்பா தீர்த்தம் என ஒம்பது தீர்த்தங்கள் இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட புராண பேர் இந்திராபுரம் என்றும் மேலக்கோட்டூர் கோயில் என்றும் திருக்கோட்டூர் என்றும் தற்போதைய பேர் வந்து கோட்டூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. எவர் ஒருவர் கோட்டூர் தலத்திற்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கொழுந்தீஸ்வரரை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு நிறைந்த செல்வம், அழியாத புகழும் முக்தியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி திருஞான சம்பந்தரோட வாக்கா வந்து காணப்படுது. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூடி வாழ்கிறதுக்கு வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. தேவலோகத்தில் இருக்கக்கூடிய ரம்பை தனக்கு ஏற்பட்ட சாபம் நிவர்த்தி அடையிறதுக்காக இந்த தலத்தில் வழிபாடு செய்திருக்காங்க. இந்திரன் தனக்கு ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷம் நீங்கள் இந்த தலத்தில் வழிபாடு செய்திருக்காரு. பிரம்மகத்தி தோஷம் மற்றும் சகல விதமான தோஷங்கள் நீங்கள் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது.
நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நாங்கள் இது மாதிரி நிறையா ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறப்ப நாங்கள் போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் வந்து பேலிங்ஸ் இருக்குது, ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனல் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் கொழுந்தீஸ்வரரை தரிசனம் பண்ணிடலாம். மாசி மகத்தன்று இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு வந்து அபிஷேகம் செய்யும் பொழுது சிவலிங்கம் வந்து அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளிக்கிறது. தனி சிறப்பாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே கொடிமரம் வந்து காணப்படுது. கொடிமரத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். கொடிமரத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ரிஷப வாகன சிவபெருமான தரிசனம் பண்ணிக்கிறோம். பலிபீடம் வந்து காணப்படுது. நந்தி பகவான் வந்து காணப்படுறாரு. நந்தி பகவானை தரிசனம் செய்துட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கொழுந்தீஸ்வரரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். ஆலயத்தோட முகப்பில் இடதுபுறம் தண்டாயுதபாணி காணப்படுறாரு. பொதுவாக இந்த இடத்துல விநாயகர் தான் காணப்படுவார். இந்த ஆலயத்தில் தண்டாயுதபாணி வந்து காணப்படுறாரு. வலதுபுறம் விநாயகர் வந்து காணப்படுறாரு. மேற்கு நோக்கிய சிவாலயத்தை தரிசனம் செய்கிறது ஆயிரத்தி எட்டு கிழக்கு நோக்கிய சிவாலயங்களை தரிசனம் செய்த பலன் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். உலகிலேயே வேறு எங்கும் இல்லாத சிறப்பாக இந்த தலத்தில் சாமி மேற்கு நோக்கியும் அம்பாள் கிழக்கு நோக்கியும் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் மட்டும்தான் அபிமுகம் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய அமைப்பில் சாமி அம்பாள் இருவரும் எதிரெதிர் திசையில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. சாமி அம்பாள் இருவரும் அபிமுகமாக மேற்கு மற்றும் கிழக்கு முகம் நோக்கி காணப்படுறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான தோஷங்கள் மற்றும் பாவங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். வியாபாரம் அல்லது தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்திற்கு வந்து இங்கு அருள் பாலிக்கக்கூடிய கொழுந்தீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது வியாபாரத்தில் நிறைந்த செல்வமும் நிலையான புகழும் நமக்கு வந்து சித்திக்கும். நமக்கு ஏற்பட்ட தோஷங்கள் மற்றும் பாவங்கள் நீங்கக்கூடிய நேரம் வரும் பொழுது தான் இந்த தலத்திற்கு வந்து இங்கு அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் கொழுந்தீஸ்வரர் வந்து நம்மால் வந்து தரிசனம் செய்ய முடியும். தேவலோக கன்னி ரம்பை இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்து தனக்கு ஏற்பட்ட சாபத்தை நிவர்த்தி செய்த தலமாக காணப்படுது. அதே மாதிரி தேவலோகத்தில் இருக்கக்கூடிய இந்திரன் தனக்கு ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷத்தை நிவர்த்தி செய்துக்கிட்ட தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அது எல்லா வரலாறையுமே ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது பார்க்கலாம். இந்த இடத்துல இந்த ஆலயம் வந்து எப்போல்லாம் நடை திறந்திருக்கும் அப்படிங்கிற விவரங்கள்லாம் வைக்கப்பட்டிருக்கு. வாங்க மூலவர் கொழுந்தீஸ்வரர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் கொழுந்தீஸ்வரர். கொழுந்தீஸ்வரரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் மேற்கு நோக்கி காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மாசி மகத்தன்று இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மூலவருக்கு பாலாபிஷேகம் செய்யும் பொழுது சிவலிங்கத்தில் அர்த்தநாரீஸ்வரர் வந்து இன்றும் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மூலவர் கொழுந்தீஸ்வரரை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகளை நம்ம வந்து பார்க்கலாம்.
ஹரணம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
எல்லாம் வல்ல தேனாம்பிகா சமேத கொழுந்தீஸ்வர சுவாமியுடைய திருவருள்னாலே திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி தாலுக்கா திருக்கோட்டூர் க்ஷேத்திரம் காவேரியுடைய தென்கரையில் நூற்றி பதினோராவது ஸ்தலம். தீர்த்தம், மூர்த்தி, க்ஷேத்திரம் ஆகிய முப்பெரும் சிறப்புடையதாக இருக்கக்கூடிய க்ஷேத்திரம். தீர்த்தம் என்றால் இந்த ஆலயத்திற்கு ஒன்பது தீர்த்தங்கள். ஒவ்வொரு திருவிழா காலங்களிலும் ஒவ்வொரு தீர்த்தங்களிலே சுவாமி தீர்த்தமாடி உற்சவங்கள் நடைபெறும். ஸ்தலம் சொல்லக்கூடியது பாடல் பெற்ற ஸ்தலம். திருஞான சம்பந்தர் பாடியது ஒரு பதிகம் பதினோரு பாட்டு. மூர்த்தின்னு சொல்லக்கூடியது சுவாமியினுடைய இந்த எந்த பா எந்த பார்வையில் இருக்காரோ அதான் மூர்த்தி. சத்யோஜாத மூர்த்தி என்று சொல்லக்கூடிய மேற்கு முகமாக இங்கே கோயில் கொண்டிருக்கின்றார். சுவாமி பேர் கொழுந்தீஸ்வரர், அம்பாள் பேர் தேனாம்பிகை. வடமொழியிலே மதுரபாஷினி அம்பிகா சமேத கொழுந்தி அக்ர பரமேஸ்வர சுவாமி சுவாமி அம்பாள் பெயர். வழிபட்டவர்களுடைய நாமங்கள் தேவேந்திரன், அரம்பை, பிரம்மன் ஆகிய மூவரும் இங்கே சுவாமியை வழிபட்டு தேவேந்திரன் பிரம்மகத்தி தோஷம் நீங்கிய க்ஷேத்திரம். அரம்பைக்கு எல்லா விதமான சாபங்களும் நீங்கிய க்ஷேத்திரமாக இருக்கக்கூடியது. அரம்பை சாபங்கள் நீங்கும் பொருட்டாக சமீவனம் என்று சொல்லக்கூடிய வன்னி ஸ்தல விருட்சத்தின் அடியிலே அக்னி உண்டு பண்ணி இந்த அக்னி மேலே தபசிருந்து அந்த சாபங்களை போக்கி தேவலோகம் சென்றதாக ஐதீகம். அதே போன்று மாசி மகத்திலே களம் கரும்புச்சாறும் களம்பாலும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது இந்த லிங்க திருமேனியிலே அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் தெரிவதாக புராணங்கள் கூறப்பட்டிருக்கின்றது. அதே போல் இந்த ஆலயத்திலே அஷ்டமி, பௌர்ணமி ஆகிய தினங்களில் வழிபாடு செய்யும் பொழுது எல்லா விதமான தோஷங்களும் எல்லா விதமான பாபங்களும் விலகுகின்றது. அதே போன்று மங்கள துர்க்கை என்று சொல்லக்கூடிய வகையிலே எல்லா ஆலயங்களிலும் வடக்கு பார்த்து துர்க்கை, இந்த ஆலயத்திலே கிழக்கு பார்த்து துர்க்கையாக மங்கள துர்க்கையாக திருமணம், வேலைவாய்ப்பு, எல்லா விதமான வியாதிகள் நிவர்த்தி அடையும் பொருட்டாக வெள்ளிக்கிழமையிலே ராகு காலத்திலே தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டால் எல்லா விதமான காரியங்களும் சித்தியாகும். அதே போன்று இந்த ஆலயத்திலே ஆறு கால பூஜை, காலம்பரை ஏழு மணிக்கு உஷக்கால பூஜை. இந்த உஷக்காலத்திலே தேவேந்திரன் டெய்லி வந்து தினந்தோறும் சிவனை வழிபடுவதாக ஐதீகம். பத்து மணிக்கு காலசந்தி பூஜை, பன்னிரெண்டு மணிக்கு உச்சிகால பூஜை, மாலை ஐந்து மணிக்கு சாயரட்சை, ஏழு முப்பதுக்கு ரெண்டாம் காலம், எட்டு மணிக்கு அர்த்தஜாம பூஜை, ஆறு கால பூஜையாக சிறப்புடையதாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய க்ஷேத்திரம். மேற்கு பார்த்த சன்னதி ரொம்ப விசேஷம். மிகவும் லிங்கம் சாநித்தியமாக இருக்கும். மேற்கு பார்த்து என்றாலே ருத்ரபூமி என்று சொல்வார்கள். ருத்ரபூமின்னா மயானம் எதிர்புறம் இருக்கக்கூடிய பூமியாக சுவாமி அதீத ஒரு சக்தியாக இருக்கக்கூடிய ஒரு ஆலயம் இந்த கொழுந்தீஸ்வர சுவாமி ஆலயம். அதே போன்று இந்த ஆலயத்திலே எல்லா விதமான மாதங்களிலும் எல்லா விதமான உற்சவங்களும் நடைபெறும்.
சித்திரை மாதத்திலிருந்து பங்குனி மாதம் வரையிலாக வைகாசி விசாகம், பிரம்மோத்சவம், திருக்கல்யாணம், நான்கு சோமவாரமும் கார்த்திகை மாதத்திலே சங்காபிஷேகம், தைப்பூச தீர்த்தோத்சவம், மாசி மகம், பங்குனி உத்திரம், ஒம்பது நாள் நவராத்திரிகள், மாசி ஐப்பசி மாதத்திலே பௌர்ணமியில் அன்னாபிஷேகம், கார்த்திகையில் தீபோத்சவம், சுவாமி புறப்பாடு, இப்படி போன்ற எல்லா விதமான உற்சவங்களும் நடைபெறக்கூடிய சிறப்புடைய க்ஷேத்திரமாகும். சுவாமி அம்பாளும் எதிரும் எதிருமாக இருப்பது ஒரு சிறப்பு. எப்போவுமே சுவாமியை அம்பாள் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அபிமுகம் அப்படின்னு பேர். எந்த ஆலயத்துலையும் இருக்காது. கிழக்கு பார்த்து சிவனாக இருந்தால் தெற்கு பார்த்து அம்பாள் இருக்கும், மேற்கு பார்த்து இருந்தாலும் தெற்கு பார்த்து அம்பாள் இருக்கும். இந்த ஆலயத்தில் ஒண்டின்னா சுவாமியை பார்க்க எப்போவுமே அம்பாள் அபிமுகமாக கிழக்கு பார்த்து இருக்கிறது விசேஷம். அதே போல் அம்பாளுக்கு நோக்கி அம்பாளை பார்த்து பைரவர் இருக்கிறதும் இந்த ஆலயத்தில் தான் ரொம்ப விசேஷம். மேற்கு பார்த்து
இந்த அபிமுகம் அப்படிங்கிறதுனால இங்கே என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும் சார்?
அபிமுகம் அப்படிங்கிறது தம்பதிகளுக்கு வந்து ஒத்துமைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. மூணு சுவாமி இங்கே இருக்குது. அர்த்தநாரீஸ்வரர், பிரதோஷமூர்த்தி, உமா மகேஸ்வரர், இது மூணு வந்து பிரகாரத்தில் இருக்குது.
ம்
இது மூணு வந்து ஒரு தம்பதிகளோ ஒரு இடைஞ்சல் இடையூறுகள் இருக்கும்போது அந்யோன்யம் இல்லாத போது அங்கே வழிபட்டோம்னா அவங்களுக்குள்ள ஒரு பரஸ்பரம் ஒரு அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு அனுக்கிரகமானது கிடைக்கும். சுவாமி அம்பாள் எப்பவும் பார்த்துட்டே இருக்கிறதுனால இங்கே வரவங்களுக்கு குடும்பத்தில் எல்லா விதமான கஷ்டங்களும் எல்லா விதமான குழப்பங்களும் நீங்கி அவங்க எல்லாம் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த க்ஷேத்திரத்தில் வழிபட்டால் எல்லா விதமான பாவங்களும் நீங்கும். ஞானசம்பந்தர் அருள் வாக்குப்படி பாடியாடும் மெய் பக்தருக்கு அருள் செய்யும் முத்தினை பவளத்தை தேடி மாலையன் காண ஒண்ணா தவத்திருவினை கூடி ஆடவர் கைதல கோட்டூர் நற்கொழுந்தே என்றழுவார்கள் நீடு செல்வந்தராகி இவ்வுலகனே நிகழ்த்தரு புகழார் என்று ஞானசம்பந்தர் வாக்கு. இங்கே வந்து வழிபடக்கூடியவர்களுக்கு எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கும். பாடியாடும் மெய் பக்தருக்கு நிலைத்த செல்வமும் நீண்ட ஆயுளும் எல்லா விதமான புகழும் கிடைக்கக்கூடிய க்ஷேத்திரமாக விளங்கக்கூடியது இந்த கொழுந்தீஸ்வர சுவாமி க்ஷேத்திரம். அனைவரும் வந்து வழிபாடு செய்து எல்லாம் வல்ல தேனாம்பிகா சமேத கொழுந்தீஸ்வர சுவாமியுடைய திருவருளை பெற்று இம்மையிலும் மறுமையிலும் எல்லா அருளும் பெற வேண்டுகிறோம். இந்த ஆலயத்திற்கு வருவதற்கு வழித்தடம் மன்னார்குடியிலிருந்து திருத்துறைப்பூண்டி சாலையிலே பதினைந்து கிலோமீட்டரிலே திருக்கோட்டூர் க்ஷேத்திரம், திருவாரூர் பகுதியிலிருந்து தெற்கே வடபாதிமங்கலம் வழியாக வருவதற்கு பதினாலு கிலோமீட்டர் க்ஷேத்திரத்திலே இருக்கக்கூடிய க்ஷேத்திரம் திருக்கோட்டூர் க்ஷேத்திரம்.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே எந்த மாதிரி திருவிழாலாம் நடைபெறுது அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைத்தார். அது எல்லாத்தையுமே நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம். அம்பாள் சன்னதிக்கு போகும்பொழுது எதிரில் வந்து பள்ளியறை வந்து காணப்படுது. பள்ளியறை வந்து இந்த ஆலயத்தில் தெற்கு நோக்கி காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் கிழக்கு நோக்கி காணப்படுறாங்க. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கிழக்கு நோக்கி இந்த அம்பாளை வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கும். வாங்க தேனாம்பிகை அன்னையை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அன்னை தேனாம்பிகை. இந்த தலத்திற்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கொழுந்தீஸ்வரரையும் இந்த தேனாம்பிகையும் வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூடி வாழக்கூடிய அமைப்பு கிடைக்கும். மேலே இந்த தலத்தில் அம்பாளோட நேரடி பார்வையில் நவகிரகங்கள் காணப்படுறதுனால இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த தேனாம்பிகை அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள் மற்றும் சகல விதமான பாவங்களும் நம்மை விட்டு நீங்கும். அம்பாள் தேனாம்பிகையை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. வடமொழியில் இந்த அன்னை வந்து மதுரபாசினி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. அம்பாளை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும். அப்படியே இந்த ஆலயத்தோட தல வரலாறையை வந்து நம்ம பார்த்துடலாம். இந்த ஆலயத்தில் எப்போல்லாம் திருவிழா நடைபெறுது அப்படின்னு பார்க்கலாம். வைகாசி விசாகத்தில் பிரம்மோற்சவ விழா வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்படுது. மாசி மகத்தன்று இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவருக்கு பாலாபிஷேகம் செய்யும் பொழுது சிவலிங்கத்தில் அர்த்தநாரீஸ்வரர் காட்சி அளிக்கிறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்திற்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது பிரம்மகத்தி தோஷம் உட்பட அனைத்து விதமான தோஷங்களும் நம்மை விட்டு நீங்கும். கணவன் மனைவி ஒன்று கூடி வாழ்கிறதுக்கு வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வலம் வந்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல சந்திர பகவானோட சன்னதி வந்து காணப்படுது. சந்திர பகவானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த சந்திர பகவானை திங்கக்கிழமையில் நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது மன அமைதி வந்து கிடைக்கும். சந்திர பகவானை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வலம் வந்துட்டுருக்கோம். அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஸ்ரீதேவி மற்றும் பூமி தேவி சவேதராய் அருள் பாலிக்கக்கூடிய மகாவிஷ்ணு வந்து தரிசனம் பண்ணிடலாம். இதுதான் வந்து மகாவிஷ்ணு சன்னதி இருக்கக்கூடிய பகுதி. எம்பெருமான் நாராயணன் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை சனிக்கிழமை மற்றும் புதன்கிழமையில் நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான செல்வங்களும் சித்திக்கும். எதிரில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் சன்னதியோட மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணிக்கிறோம். மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். ரம்பை தனக்கு ஏற்பட்ட சாபம் நீங்கிறதுக்காக இந்த தலத்தில் அக்னி வளர்த்து அந்த அக்னியில் ஒற்றை காலில் நின்று இங்கே இருக்கக்கூடிய இறைவனை நோக்கி கடும் தவம் பண்ணுறாங்க. அதனை விளக்கக்கூடிய அந்த சிற்பம் வந்து இந்த இடத்துல காணப்படுது. உமாமகேஸ்வரர் வந்து காணப்படுறாரு. இவங்க எல்லாரையும் தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல நால்வர் வந்து காணப்படுறாங்க. நால்வரை தரிசனம் செய்துக்கிறோம். நால்வரை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா பாலமுருகன் காணப்படுறாரு. பாலமுருகனை தரிசனம் பண்ணிக்கிறோம். வீரபத்திரர் வந்து காணப்படுறாரு. ரம்பை ஒற்றை காலில் நின்று அக்னியில் வந்து கடும் தவம் செய்யக்கூடிய அமைப்பு வந்து காணப்படுது. உமா மகேஸ்வரர் காணப்படுறாரு. அர்த்தநாரீஸ்வரர் வந்து காணப்படுறாரு. அர்த்தநாரீஸ்வரருக்கு அடுத்ததாக பிரதோஷ நாயகர் வந்து காணப்படுறாங்க. இந்த உமா மகேஸ்வரரையும் அர்த்தநாரீஸ்வரரையும் இந்த பிரதோஷ நாயகரையும் வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூடி வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். பிரயோக சக்கரத்தோடு விஷ்ணு துர்க்கை இந்த ஆலயத்தில் கிழக்கு நோக்கி காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. விஷ்ணு துர்க்கையை தரிசனம் பண்ணிக்கிறோம். மகாலட்சுமி அன்னை வந்து காணப்படுறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த மகாலட்சுமி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது நிறைந்த செல்வம் கிடைக்கும். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய விஷ்ணு துர்க்கையை வெள்ளிக்கிழமையில் நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கும். பிரதோஷமூர்த்தியை பிரதோஷத்தில் வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான தோஷங்களும் நம்மை விட்டு நீங்கும்.
இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய உமாமகேஸ்வரர் மற்றும் அர்த்தநாரீஸ்வரரை வந்து வழிபாடு செய்யும் பொழுது கோர்ட்டுக்கு சென்று டிரைவர்ஸ் வரை சென்ற தம்பதி கூட மீண்டும் இணைந்து வாழக்கூடிய அமைப்பு கிடைக்கும். இவங்க எல்லாரையும் தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும். இந்த ஆலயத்தோட தல வரலாறை இந்த ஆலயத்தோட வெளி பிரகாரங்களை வலம் வரும்போது நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்ததாக கிழக்கு நோக்கிய கோலத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் காணப்படுறாங்க. வாங்க மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தரிசனம் செய்துக்கிறோம். அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானை வந்து தரிசனம் பண்ணிடலாம். வள்ளி தெய்வானை சமேதராய் முருகபெருமான் வந்து காணப்படுறாரு. முருகபெருமானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை செவ்வாய்க்கிழமையில நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடை அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். முருகபெருமானை வந்து தரிசனம் செய்துக்கிறோம். இந்த இடத்துல மகாலட்சுமியோட சன்னதி வந்து காணப்படுது. கஜலட்சுமி அன்னையை எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த கஜலட்சுமி அன்னையை வழிபாடு செய்கிறாங்களோ அவர்களுக்கு ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனைகள்லாம் நீங்கும். கடன் பிரச்சனைகள்லாம் நீங்கி அவங்க செய்யக்கூடிய தொழில் மேன்மையடைந்து நிறைவான செல்வம் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். பணத்துக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நம்ம செய்யக்கூடிய தொழில் லாபகரமாக இயங்கலை அப்படின்னா இந்த கோட்டூர் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கொழுந்தீஸ்வரரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த மகாலட்சுமி அன்னையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மதுரபாசினியனையும் வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்யும் தொழிலில் வந்து நிறைவான செல்வம் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. மகாலட்சுமி அன்னையை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. மகாலட்சுமி அன்னையை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை நம்ம வலம் வந்துட்டுருக்கோம். இந்த ஆலயத்தோட தல வரலாறை இப்போ பார்க்கலாம். தேவலோகம் அங்கேயான ரம்பை தேவலோகத்தில் நடனமாடிய களைப்புனால தேவலோகத்தில் இருக்கக்கூடிய பூஞ்சோலையில் படுத்து உறங்கிட்டு இருக்காங்க. அப்பொழுது தூக்கத்தில் அவங்களோட ஆடை விலகி இருக்கிறது கவனிக்காமல் தூங்கிடுறாங்க. அந்த பக்கமாக வந்த நாரத மகரிஷி தன்னோட ஆடை விலகி இருக்கிறது கூட தெரியாமல் ஒரு பெண் இப்படி தூங்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி அவளுக்கு வந்து சாபம் வழங்கிடுறாரு. பூலோகத்தில் நீ சாதாரண மானிட பெண்ணாய் பிறப்பாய் அப்படின்னு ரம்பைக்கு சாபம் வழங்கிடுறாரு. உடனே கண் விழித்த ரம்பை நடந்தவற்றை அறிந்து நாரதரை வணங்கி தன்னுடைய சாபம் நீங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மன்றாடி கேட்குறாங்க. உடனே நாரதர் பூலோகத்தில் சிவபூஜை செய்தால் உன்னோட சாபம் நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. பூலோகத்தில் மானிட பெண்ணாங்க ரம்பை முதலில் பாலியாற்றில் அமர்ந்து நீண்ட காலம் தவம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல சிவன் அருள் கிடைக்கவே இல்லை. அதன் பிறகு அங்கே இருக்கக்கூடிய ரோம மகரிஷியை வணங்கி நிற்கிறாங்க. ரோம மகரிஷி கூறியதற்கிணங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து ரம்பை ஒற்றை காலில் நின்று வழிபாடு செய்கிறாங்க. இந்த வரலாறு வந்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து கால பைரவர் வந்து காணப்படுறாரு. இந்த தலத்தில் கால பைரவர் வந்து மேற்கு நோக்கி அம்பாலை பார்த்த கோலத்தில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த கால பைரவரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் பில்லி சூனியம் சத்ரு உபாதைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். நவகிரக சன்னதியை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த நவகிரகங்களை தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள் அனைத்து நீங்கும். இந்த தலத்தில் அனைத்து நவகிரகங்களும் அம்பாலோட நேரடி பார்வையில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இதே மாதிரி அமைப்பு எட்டியத்தளியில் அருள் பாலிக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் ஆலயத்திலே காணப்படும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா அந்த வீடியோ தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே வந்து கார்டில் தரேன். அதை பயன்படுத்தி எட்டியத்தளியில் அருள் பாலிக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள் மற்றும் அனைத்து விதமான தோஷங்கள் மற்றும் பாவங்களும் நம்மை விட்டு நீங்கும். இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறை தொடர்ந்து பார்க்கலாம். ரோமா மகரிஷி கூறியதற்கிணங்க ரம்பை இந்த தலத்துக்கு வந்து ஒரு தீர்த்த குளத்தை உண்டு பண்ணி அக்னி வளர்த்து அந்த அக்னியில் ஒற்றை காலில் நின்று கடும் தவம் பண்ணுறாங்க, தன்னோட சாபம் நிவர்த்தி அடையணும் அப்படின்னு சொல்லி. இதற்கிடையில் ரம்பை இல்லாதனால தேவலோகம் பொலி விழுந்து காணப்படுது அப்படின்னு சொல்லி வருந்திய இந்திரன் சித்திரசேனன் அப்படிங்கிற கந்தர்வனை பூலோகத்துக்கு அனுப்பி ரம்பையை கூட்டிகிட்டு வர சொல்கிறாரு. ஆனால் ரம்பையை வந்து வர மறுத்துறாங்க. இந்த இடத்துல வந்து மகிஷாசுர வர்த்தினி வந்து காணப்படுறாங்க. மகிஷாசுர வர்த்தினி அணியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. தன்னை அழைத்து செல்ல வந்த கந்தர்வனிடம் சிவனோட அருள் இல்லாமல் இந்த தலத்திலேருந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ரம்பை கிளம்பி போக மறுத்துறாங்க. ரம்பை வர மறுத்ததை கேட்டு கடும் கோபம் கொண்ட இந்திரன் தன்னோட வாகனமான ஐராவதத்தை அனுப்பி ரம்பையை தூக்கி வரும்படி பணிந்தான். பூலோகம் வந்த ஐராவத யானை ரம்பையை வந்து தன்னோட துதிக்கையால் வந்து வளைத்து தூக்க முயற்சி செய்து அதை கண்டு அஞ்சிய ரம்பை சிவலிங்கத்தை வந்து தாவி அணைத்து கொண்டாள். இதனால் கோபம் கொண்ட அந்த ஐராவத யானை சிவலிங்கம் இருக்கக்கூடிய பகுதியோடு உன்னை அப்படியே இந்திரலோகம் தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சிவலிங்கம் இருக்கக்கூடிய பகுதியை நோக்கி தன்னோட காலால் வந்து கோடு கிழிச்சி அந்த ஒரு வட்டத்தை உருவாக்கி சிவலிங்கத்தோடு ரம்பையை தேவலோகம் கூட்டிகிட்டு செல்றதுக்கு அந்த ஐராவதம் வந்து திட்டம் போடுது. இதனால் சினம் கொண்ட சிவபெருமான் லிங்கத்திலிருந்து தோன்றி ஐராவதத்தை ஓங்கி உதைக்கிறாரு. ஐராவதம் வந்து பல பாகங்களாக சிதறி கீழே விழுந்து தன்னோட உயிரை வந்து தியாகம் பண்ணிடுது. அதன் பிறகு ரம்பைக்கு வந்து காட்சியளித்து ரம்பைக்கு வேண்டிய வரங்களை அளித்து ரம்பைக்கு ஏற்பட்ட சாபத்தை நிவர்த்தி செய்ததான் இந்த ஆலயத்தோட தல வரலாறு எடுத்துரைக்கிறது. சண்டிகேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். சண்டிகேஸ்வரர் தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட உள் பிரகாரங்களை வளம் வந்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல லிங்கோத்பவர் வந்து காணப்படுறாரு. லிங்கோத்பவர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். லிங்கோத்பவர் தரிசனம் செய்த பிறகு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு இருக்கோம். அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் தட்சிணாமூர்த்தி தன்னோட சீடர்கள் நாலு பேரோட வந்து அமர்ந்த கோலத்தில் வந்து காணப்படுறாரு. இந்த தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமையில் நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்விகளை வந்து சிறந்து விளங்கலாம். மேலும் இந்த தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமையில் நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடை அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். தட்சிணாமூர்த்தியை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. தொடர்ந்து இந்த ஆலயத்தோட வரலாறு வந்து நம்ம வந்து பார்க்கலாம். தனது வாகனமான ஐராவதத்திற்கு ஏற்பட்ட நிலை கண்டு வருந்திய இந்திரன் உடனடியாக இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை ரம்பையோடு சேர்ந்து வழிபாடு செய்கிறாரு. தெரியாமல் என்னோட வாகனமான ஐராவதம் சிவபாதகம் செஞ்சிருச்சு, அதனை மன்னித்து மீண்டும் வந்து அதற்கு உயிர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இறைவனை வழிபாடு செய்கிறாரு. இந்திரனோட வழிபாட்டுக்கு மகிழ்ந்த சிவபெருமான் ஐராவதத்துக்கு வந்து மீண்டும் உயிர் தந்த ஆலயமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ரம்பையை கவர்ந்து செல்றதுக்காக ஐராவதம் கோடிட்ட ஊர் அப்படிங்கிறதுனால இந்த ஊர் வந்து கோட்டூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த ஆலயத்துக்கு மேலும் ஒரு தல வரலாறு காணப்படுது. விருத்தாசுரன் அப்படிங்கிற அரக்கன் தேவர்களை வந்து மிகவும் துன்பப்படுத்திட்டு வராரு. இதனால் வருத்தமடைந்த தேவேந்திரன் பிரம்மனிடம் போய் முறையிடுறாரு. அதற்கு பிரம்மதேவர், இந்திரனே, ததிசி அப்படிங்கிற முனிவரோட முதுகெலும்பை பெற்று அதை வந்து வஜ்ராயுதமாக்கி அதன் மூலம் மட்டுமே அந்த அரக்கனை வந்து உன்னால் வந்து கொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிடுறாரு. மேலும் ததிசி முனிவரோட முதுகெலும்பு பலமாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் பிரம்மதேவர் வந்து இந்திரன்ட்ட வந்து சொல்கிறாரு. முன்னொரு காலத்தில் திருப்பாற்கடலை கடைவதற்கு முன்பாக தேவர்கள் அனைவரும் தத்தமது ஆயுதங்களை இந்த முனிவரிடம் ஒப்படைத்து பத்திரமாக வைத்திருக்க வேண்டினார்கள். தேவர்கள் தந்த அனைத்து ஆயுதங்களையும் தன்னோட வாயில போட்டு பத்திரப்படுத்தி விட்டு மீண்டும் தவத்தில் ஆழ்ந்தார் அந்த முனிவர். முனிவரோட தவத்தின் சக்தியால் அனைத்து ஆயுதங்களும் உருகி அவரோட முதுகெலும்புல போய் சேர்ந்துருச்சு. இதனால தான் அவரோட முதுகெலும்புல இருந்து வஜ்ராயுதம் செய்தால் மட்டுமே விருத்தாசுரனை வந்து நீ சம்காரம் செய்ய முடியும் அப்படின்னு பிரம்மதேவர் வந்து கூறுறாரு. இந்த இடத்துல சூரிய பகவான் வந்து காணப்படுறாரு. சூரிய பகவானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை ஞாயிற்றுக்கிழமையில நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். உடனடியாக ததிசி முனிவரிடம் சென்ற தேவேந்திரன் இந்திரன் தன்னோட நிலைக்கு வந்து தாங்கள் தான் உதவி புரிய வேண்டும், உங்களோட முதுகெலும்பால் தான் வந்து அந்த அரக்கனை வந்து சம்காரம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முனிவர் உலக மக்களின் நன்மைக்காக தேவேந்திரன் இந்திரன் அந்த விருத்தாசுரனை சம்காரம் செய்யும் பொருட்டு அந்த முனிவர் தன்னோட உயிரை தியாகம் செய்து தன்னோட முதுகெலும்பை தேவேந்திரன் இந்திரன்ட்ட கொடுக்குறாரு. முனிவரோட முதுகெலும்பை பெற்ற தேவேந்திரன் இந்திரன் அந்த முதுகெலும்பில் வஜ்ராயுதம் செய்து விருத்தாசுரனோடு போரிட்டு அந்த அசுரனை வந்து சம்காரம் செய்திடுறாரு. மக்களோட நலனுக்காக அசுரனை வந்து இந்திரன் சம்காரம் செய்திருந்தாலும் ஒரு முனிவரோட மரணத்திற்கு காரணமானதுனால தேவேந்திரன் இந்திரனுக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்படுது. அந்த பிரம்மகத்தி தோஷம் நீங்கிறதுக்காக ரம்பை வழிபாடு செய்த இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை தீர்த்தம் உண்டு பண்ணி தேவேந்திரன் இந்திரன் வழிபாடு செய்கிறாரு. அதன் பிறகு தேவேந்திரன் இந்திரனுக்கு ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷம் வந்து நீங்குது. எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய கொழுந்தீஸ்வரரை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரம்மகத்தி தோஷம் உட்பட கொடூரமான தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான தோஷங்கள் மற்றும் இன்னல்கள் நீங்கி அவங்க வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியை சித்திக்கும். இந்திரன் பூஜை செய்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த ஊர் வந்து இந்திரபுரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஐராவத யானை தன்னோட காலால் வந்து கோடு கிழித்த பகுதி அப்படிங்கிறதுனால கோட்டூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த இடத்துல இந்த ஆலயத்தோட தலைவிருட்சமான வன்னி மரம் வந்து காணப்படுது. வன்னி மரத்துக்கு வலதுபுறம் மூலவரோட விமானம் வந்து காணப்படுது. மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். ரம்பை இந்த வன்னி மரத்துக்கு அடியில் தான் வந்து முதல்ல இறைவனை வழிபாடு செய்கிறாங்க. அதன் பிறகு அக்னி வளர்த்து ஒற்றை காலில் நின்று தவம் செய்து தனக்கு ஏற்பட்ட சாபத்தை நிவர்த்தி செய்துகிட்ட தலமாக காணப்படுது. சாபங்கள் மற்றும் பாவங்களால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் தங்களோட சாபங்கள் மற்றும் பாவங்கள் தோஷங்கள் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ரம்பைக்கு ஏற்பட்ட சாபத்தையும் தேவேந்திரன் இந்திரனுக்கு ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷத்தையும் நீக்கிய தலம் அப்படிங்கிறதுனால எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சாபங்கள் மற்றும் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா சண்டை போட்டுட்டு டைவர்ஸ் வரைக்கும் போயிடுவாங்க, கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்ருக்கோம். அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூடி வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். மாசி மகமான இன்று இந்த ஆலயத்தில் நடைபெறக்கூடிய அபிஷேகத்தில் சிவலிங்கத்தின் மீது அர்த்தநாரீஸ்வரர் தோன்றும் அதிசயம் இந்த ஆலயத்தில் மட்டும்தான் காணப்படுது.
ஆலயத்தில் வந்து நந்தவனம் அமைப்பு பார்க்கறதுக்கே ரொம்ப அழகான முறையில் வந்து காணப்படுது. கோட்டூரில் அருள் பாலிக்கக்கூடிய கொழுந்தீஸ்வரர் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. எவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மன்னார்குடியிலிருந்து திருத்துறைப்பூண்டி செல்லும் சாலையில் மன்னார்குடியிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் திருத்துறைப்பூண்டியிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் தான் காணப்படுது. மன்னார்குடியிலிருந்து திருத்துறைப்பூண்டி செல்லும் பேருந்தில் பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். திருச்சி, தஞ்சாவூர், மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, வேதாரண்யம் போன்ற பகுதிகளிலிருந்து கோட்டூர் வரத்துக்கு பேருந்து வசதி வந்து காணப்படுது. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை எளிதில் அடையலாம். வெளியில் பார்த்தோம் அப்படின்னா இந்திரன் உருவாக்கிய இந்திர தீர்த்தம் வந்து காணப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.